மரவள்ளி கிழங்கு செய்கிறது ஃபஸ்ட்டு தாங்க.
ஓகே.
மாவு ஆட்டி கொண்டாந்து நாங்கள் தேய்ச்சிட்டு கொண்டாந்து நாங்கள் மோல்டில் வச்சு அமுத்துறோங்க.
இங்க செலவுல ஐயர் வச்சு பூஜை பண்ணி தங்க ஊசி வெள்ளி ஊசி ஒவ்வொரு சிலைக்கும் கண் திறந்து கண்ணை கட்டி வண்டி ஏத்த வரைக்கும் எங்க பொறுப்பு. சிலை எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. நேர்ல வந்து பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டத்தை பார்த்து உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய மனநிறைவும் உங்களுடைய கஷ்டங்களையும் இந்த கடவுள் நிவர்த்தி பண்ணுவார். நீங்க மனசார வேண்டிட்டு போக நூறு பர்சன்ட் நடக்கும்.
Tamil Paravai YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு நம்ம விநாயகர் செய்யற ஃபேக்டரிக்கு தான் வந்திருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க லாஸ்ட் இயர் போட்ட வீடியோவுக்கு விநாயகர் சிலையை ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம வந்திருக்க இடம் சிற்பக்கடல். குமராபாளையத்துல இருந்து எடப்பாடி போற வழியில தான் இருக்கு சிற்பக்கடல். இங்கே தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் சிலைகள்லாம் இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருப்பீங்க. இந்த வீடியோவை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க வந்து மூணு அடியிலிருந்து பன்னெண்டு பதினஞ்சு அடி வரைக்கும் இருக்கு. இதோடைய பெரிய சைஸ் கூட அவைலபிளா இருக்கு. அது எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். ப்ரைஸும் மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ரொம்பவே கம்மியாகவே இருக்கும். அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். மறக்காம விநாயகர் சதுர்த்திக்கு சிலைகள் வைக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இது சொல்லியே ஆகணும், தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா ஒரு விநாயகர் மேக்கிங் ஃபேக்டரிக்கு ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் கொடுத்த ஒரு ஒரே ஃபேக்டரி நம்ம சிற்பக்கடல் தான்.
கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அவர் முன்னாடியே போர்டில் போட்டிருக்காரு ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ். ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ்னா எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். எப்படி கொடுப்பாங்க, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் கொடுக்க போகிறாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சிடும் இங்கே எந்த ஒரு கெமிக்கலோ அந்த ஓரியன்டான இதெல்லாம் ஃபேப்ரிகேஷன் பண்ண மாட்டேங்கன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
நம்ம சிற்பக்கடலில் எப்படின்னா விநாயகர் எல்லாம் ஃபேப்ரிகேஷன் பண்ணுறீங்க, அதை பற்றி ஒரு கருத்து சொல்லுங்கள்.
ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க ஆர்கானிக்கா பண்றோம்.
ஆ
இதுல என்னன்னா நண்பர் சொன்ன மாதிரி ஐஎஸ்ஓ சர்டிபிகேட் வாங்கி இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
கண்டிப்பாக.
அது போக பல விருதுகளும் வாங்கியிருக்கோம்னா நம்மளுடைய தகுதி, தரம், குவாலிட்டி இதெல்லாம் சேர்த்து தான் பண்றாங்க.
சிற்பக்கடலோட ஃபவுண்டர் Thiru.chinnasakthi அவர்கள் இந்த விநாயகர் சிலைகள் செய்வதில் மிகவும் சிறந்த ஒரு கலைஞருங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, இங்கே ஆயிரக்கணக்கான சிலைகள் இருக்கும், எல்லாமே ஒவ்வொரு டிசைன் இருக்கும். தமிழக அரசிட்ட இருந்து நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. எக்கச்சக்கமான சிலைகள் நிறைஞ்ச இந்த ஃபேக்ட்ரியில் எந்த அளவுக்கு ப்ரைஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா சைஸோட சிலைகளோட ப்ரைஸும் பார்ட் டூவில் நான் சொல்கிறேன். டூ டேஸ்க்கு அப்புறம் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த ஃபேக்ட்ரியில் சிலைகள் ஃபேப்ரிகேஷன் பண்ணுற காணொலி தான் பார்க்க போகிறோம்.
அதே மாதிரி நம்ம
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா Tamil Paravai யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். வாங்க இப்போ மேக்கிங் வீடியோவை பார்ப்போம்.
அக்கா வணக்கங்க்கா. நம்ம இப்போ வந்து சிற்பக்கடல்ல இருக்கோம். இந்த விநாயகர் சிலையெல்லாம் வந்து நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறோம்லங்க. இது என்ன மாதிரி பவுடர் எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம்க்கா? இந்த செயல்முறை எப்படி பண்ணுவீங்களா, அதை அப்படியே நீங்க பண்ணி கட்டுறீங்க.
கிழங்கு மாவு ஃபஸ்ட்டு மாவு ஆட்டுக்கு தேவையான அளவு கிரைண்டரில்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பஞ்சை பஞ்சு போட்டு மாவாட்டணும். பசை வந்து கிழங்கு மாவில் தண்ணி ஊற்றி செய்யறதுங்க.
இதுவுமே மரவள்ளி கிழங்குல செய்யக்கூடிய பசங்களா?
மரவள்ளி கிழங்குல செய்கிறது பசை தாங்க.
Okay okay. இந்த பஞ்சு ஒன்று போட்டீங்களா, அது என்ன பஞ்சுங்க அது?
அது வந்து பேப்பர் மில் வாங்கிட்டு வர பஞ்சு வேஸ்டேஜ் எங்களுக்காக உதவுது.
அப்படிங்களா? ஓகே ஓகே சரிங்க. இதுல வந்து ஏதாவது கெமிக்கல் ஏதாவது கலக்குறீங்களா? நம்ம எல்லாமே தண்ணியில ஈஸியா கரையக்கூடிய பொருள் தான் பண்றீங்க.
கெமிக்கல் எதுவும் இல்லை இல்லைங்க, தண்ணியில் கரைஞ்சிருங்க உடனே.
இப்போ வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் தான் வந்து கிரைண்டர்ல போட்டு அவங்க சொன்ன மரவள்ளி கிழங்கோட மாவும் பஞ்சும் அப்புறம் மரவள்ளி கிழங்குல செஞ்ச பிசினும் அது எல்லாத்தையும் சேர்ந்து தான் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு கெமிக்கலுமே இது மிக்ஸ் பண்ணல. இந்த மாதிரி தான் வந்து விநாயகர் சிலைகள்லாம் தயாரிக்குது. முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம் ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற கம்பெனி. அதனால ஐஎஸ்ஓ எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்ம தாராளமா இந்த சிலைகள்லாம் வாங்கி
ஆமாங்க
அந்த கிரைண்டர்ல மிக்ஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உருண்டை பதத்துக்கு எடுத்துருவீங்களா?
ஆமாங்க. கிரைண்டரில் போட்டு மாவு ஆட்டி கொண்டாந்து நாங்கள் தேய்ச்சிட்டு கொண்டாந்து நாங்கள் மோல்டில் வச்சு அமுத்துறோங்க.
இப்போ இது என்ன மோல்டு நீங்க பண்ணிட்டு இருக்கிறது?
ஏன் விநாயகரோட கம்பங்க.
ஆமாங்களா? Okay okay.
ஆமாங்க.
அந்த டையில் மோல்டு வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து சிமெண்ட் பேப்பரில் கம்மு தடவி நம்ம நல்லாவே ஒட்ட வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வெயிலில் ரெண்டு அல்லது மூணு நாள் காய வச்சு அதுக்கப்புறம் இதை ரெண்டாக எடுத்துருவாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு இன்னுமே ஒரே ஒரு மாதம்தான் இடையில இருக்குது. அதனால் இதனுடைய வேலைகள்லாம் ரொம்பவே மும்முரமாக நடந்துக்கிட்டு இருந்தது. டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மோல்டு பண்ணின ஷீட்டை எடுத்து ஒன்றா சேர்த்து ஒட்ட வச்சுருவாங்க. அந்த ப்ராசஸ் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா தலை ஒன்றா ஒட்ட வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ்லாம் ஒன்றா ஒட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரேம் ரெடி பண்ணிடுவாங்க. ஃப்ரேம் ரெடி பண்ணதுக்கப்புறம் பேஸ்லேருந்து ஒவ்வொன்றா ஒட்ட வச்சுட்டே வந்துட்டே இருப்பாங்க.
கிட்டத்தட்ட.
ஒரு விநாயகர் சிலை செய்யணும்னா முப்பத்தி ஆறு பாகங்களை பொருத்த வேண்டியதாக இருக்கும். பொருத்தப்பட்ட அந்த முப்பத்தி ஆறு பாகங்களும் அந்த விரிசல்லாம் தெரிகிற இடத்துல இந்த மாதிரி அதே பவுடர் கொண்டு எல்லாமே பூசிடுவாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் சிலைகள்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. பெயிண்டிங் ஒர்க் மட்டுமே பெண்டிங் இருக்குது. கீழ்த்தளத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது பதினொன்றரை அடியிலிருந்து பதினேழு அடி உயரம் ஒன்று இப்போ பார்த்துட்டு இருக்கிற சிலை கூட பதினேழு அடி உயரங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேக்ட்ரியோட என்ட்ரன்ஸ்லேயே இந்த சிலை வச்சுருந்தாங்க. ஏன்னா பார்த்ததுமே பிடிச்சிச்சு, ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு.
இப்போ நீங்கள் பார்க்குறது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொட்டேஷன் ஆகிற மாதிரி ஒரு சிற்பத்தை வடிவச்சிருந்தாங்க. அடுத்து தாங்க முக்கியமான உயிர் கொடுக்கறதுனா, ஒரு சிலைக்கு உயிர் கொடுக்கறதுனா அது பெயிண்டிங் தான். பெயிண்டிங் இங்கே எல்லாமே வாட்டர் கலர் தான் யூஸ் பண்ணி அடிக்கிறாங்க. ஸ்ப்ரேயில் தான் அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ ஒரு ஆரஞ்சு கலர் கோட்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. கஸ்டமர் என்ன கலர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க கலர் சேஞ்ச் பண்ணியும் கொடுக்குறாங்க. சிற்பக்கடலை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஆடி ஒன்றுலேருந்து ஆடி பதினெட்டு வரைக்கும் தான் புக்கிங்கே ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தாங்க சிற்பக்கடலில் செஞ்ச சிற்ப விநாயகருக்கு உயிர் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃபேப்ரிகேஷன் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்த்தோம், எப்படி நம்ம சிலைகள் எல்லாம் உருவாக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் ஒம்பது அடி உயரம் கொண்ட விநாயகர் சிலைகள் தான் பார்த்துட்ருக்குறோம். எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் ப்ரைஸ்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஒரே வீடியோவில் நான் ப்ரைஸும் அதாவது சிற்பம் உருவாக்குற வீடியோவும் நான் போட்டிருந்தேன்னா ரொம்பவே லென்த்தாக போயிருக்கும். அதனால தான் நான் ப்ரைஸும் இன்னுமே நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. ஆயிரம் சிலைகள் இருக்கும். எல்லாமே இந்த வீடியோவில் காட்ட முடியாது. அடுத்த வீடியோவில் சிலைகள் அதனுடைய ரேட்டு சைஸ் வாரியாக நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். இன்னும் ரெண்டு நாள் கழித்து இந்த வீடியோக்கு அப்புறம் அதுவும் அப்லோட் பண்ணிடுவேன் கண்டிப்பாக. எப்படி ஆர்கானிக் முறையில் ஒரு சிலை உருவாக்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த ஆர்கானிக் மூலம் பண்ணுறதுனால விவசாயிகளும் இதில் பயன்பெறுவாங்க. எப்படின்னா அது மரவள்ளிக்கிழங்கு பவுடரில் தான் எடுக்கிறங்காட்டி அதனுடைய சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கும் ஒரு நல்லதாக தான் இருக்கும். அதே மாதிரி தண்ணியில் கலக்கும் போது எந்த ஒரு மாசுக்கேடும் நடைபெறாது.
விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாரம் முன்னாடி அவங்களுக்கு என்ன தேவையோ அன்னைக்கு வந்து அவங்க எடுக்கும் பொழுது எங்க செலவுல ஐயர் வச்சு பூஜை பண்ணி தங்க ஊசி வெள்ளி ஊசி ஒவ்வொரு சிலைக்கும் கண் திறந்து கண்ணை கட்டி வண்டி ஏற்ற வரைக்கும் எங்க பொறுப்பு.
ஓகே
எதனால இந்த வேலையில செய்யறனாக்கா, நான் வந்து கோயில் ஸ்தபதிங்க.
ஓகே
கோயில் கோபுரம் கட்டுறது சிலை செய்யறது பிரதான வேலை.
ஓ, சிற்ப கலைஞர்.
அதனால ஆமாங்க, அதனால வந்துட்டு ஆகம முறைப்படி இது ஒவ்வொரு சிலைக்கும் பூஜை பண்ணி தங்க ஊசி வெள்ளி ஊசியில கண் திறந்து கண்ணை கட்டி கொடுக்குறோம்.
ஓகேங்க.
இது எல்லாமே வந்து சிற்ப சாசனம் சொல்லக்கூடிய முறையில செய்யறோம்.
Okay okay super. Okay.
அதே நேரத்துல இதுல இருக்கக்கூடிய கெமிக்கல் இல்லாம பண்றது எல்லாமே மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட பரிந்துரைக்கு ஏற்ப நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த பரிந்துரை என்னவோ அதை ஃபாலோ பண்ணி சிற்பக்கடல் நடத்திட்டு இருக்கிறோம்.
ம்.
அதனால நூறு பர்சன்ட் ஆர்கானிக்காகவும் இருக்கும்.
ஓகே ஓகே.
அதே நேரத்துல தெய்வீகமான அந்த விதிமுறை மாறாம ஆகம முறைப்படி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ஓகே. ஓகே.
இதெல்லாமே வந்து தமிழ்நாட்டுல எங்க தேடினீங்களாம் கிடைக்காது. வாங்குவாங்க கொடுப்பாங்க. நான் மற்ற கம்பெனிக்காக சொல்லல, மற்றவங்களோட நம்ம சிற்ப சிற்பக்கடல் வந்து இருக்கிறதே தரத்திலையும் சரி சர்வீஸ்லையும் சரி உங்களுக்கு சிறந்த ஒரு நிறுவனமா நடந்துட்டு இருக்குது.
ம். ம்.
நீங்க சிலை எடுக்கணும் எடுக்கலைங்கிறது கட்டாயம் இல்லை.
ம்.
ஒரு முறை நம்ம சிற்பக்கடலை வந்து சுத்தி பாருங்க. சிலை எடுக்க வேணா குடும்பத்தோட வாங்க, குழந்தைங்களோட வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
நீங்க பல லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு ஆலயத்துக்கு போவீங்க.
ம் ம் ம்.
அந்த ஆலயத்துல நீங்க பாக்குறதுக்கு பல லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வரீங்க. ஒரு ஒரு கடவுளை ரெண்டு கடவுளை பார்ப்பீங்க. ஆனா இங்க நம்ம சிற்பக்கடல்ல நீங்க சொன்ன மாதிரி கடல் மாதிரி இருக்கக்கூடிய சிற்பக்கடல்ல அவ்வளவு விநாயகரையும் நேரடியா பார்க்கலாம்.
பார்ப்போம். கடன்.
ஒரு ஆயிரக்கணக்கான விநாயகரை ஒரே நேரத்துல பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் நம்ம சிற்பக்கடல்ல மட்டுமே கிடைக்கும்.
ம், கண்டிப்பா.
நீங்க சிலை எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. நேர்ல வந்து பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டத்தை பார்த்து உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய மனநிறைவும் உங்களுடைய கஷ்டங்களையும் இந்த கடவுள் நிவர்த்தி பண்ணுவார். நீங்க மனசார வேண்டிட்டு போக நூறு பர்சன்ட் நடக்கும்.